நாவை கையாள்வது எப்படி, அதுதான் இந்த ஆலோசனை பகுதியினுடைய தலைப்பு. சரி, சிறு ஜெபத்தோடு இந்த ஆலோசனைக்குள்ள நம்ம கடந்து போகலாமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, எங்கள் இயேசு ராஜா, எங்களோடு கூட இருந்து வழி நடத்துகிற தூய ஆவியானவரே, இந்த அருமையான இந்த ஓய்வு நாள் ஆராதனைகளை இதுவரை மகிமைப்பட்ட தெய்வம், இந்த ஆலோசனையின் பகுதியில் தொடர்ந்து எடுக்க போகிற செய்தியில எல்லாவற்றிலும் நீங்கள் தான்ப்பா மகிமைப்படணும். எந்த நோக்கத்திற்காக இதை சொல்ல சொல்கிறீரோ அந்த நோக்கம் முழுமையாக நிறைவேற அடிமையை தாழ்த்தி உம்முடைய திருக்கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நான் சிறுகவும் நீர் பெருகவுமாக வழி நடத்தி செல்லுங்கப்பா. வந்த ஒவ்வொருவருடைய பிள்ளைகளுடைய இருதயங்களையும் அடியானுடைய இருதயத்தையும் நல்ல நிலங்களாக மாற்றி கொடுங்க ஆண்டவரே. இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வசனங்கள்லாம் அதிகமாக காட்ட போறதில்ல, ஒரு சிறு ஆலோசனைகள் தான். நாவை கையாள்வது எப்படி? நம்ம நாவு இருக்குல்லவா, அதை குறித்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யாக்கோபு மூணுல தான் அந்த வசனங்கள்லாம் வரும். நான் அப்பப்போ சொல்றப்போ அந்த வசனங்களை உங்களுக்கு காட்டுறேன், நீங்க வாசிங்க. ஃபர்ஸ்ட் நாவை குறித்து பார்க்குறப்போ நாவு எப்படிப்பட்டதுன்ற ஆலோசனையை கொடுக்க போறதில்ல. நாவு எப்படிப்பட்டதுன்றது நம்ம வேதமும் சொல்லுது, உலகமும் ஒரு வகையில சொல்லுது. நாவு எப்படிப்பட்டதுன்னு நம்ம வேதம் சொல்லுது. ஒரு சில வசனங்களை வாசிங்களா. யாக்கோபு மூணு எடுத்துங்களா. ரொம்ப தவறான அபிப்பிராயத்தை தான் வேதமும் கொடுக்குது நாவை குறித்து. கரெக்டா? நாவு எத்தகையது என்பதை இயற்கையில அது எப்படிப்பட்டதுன்றத அது எப்படி உணர்த்துகிறது பாருங்க. நம்ம வேத வசனம் ஃபர்ஸ்ட் எப்படி கமெண்ட் கொடுக்குது பாருங்க. யாக்கோபு மூணாம் அதிகாரம் எடுத்துங்க, ஒரு சில வசனங்களை வாசிங்க. அஞ்சு வாசிங்க.
நாவானதும் சிறிய அவயவமாயிருந்தும் பெரிய பெருமையானவைகளைப் பேசும்.
ம் ஓகேம்மா. அடுத்தது ஆறு வாசி.
நாவும் நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம்.
அப்பா போதும், நான் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லி போயிரு. நாவு எப்படிப்பட்டதான் பேட் கமெண்ட்ஸை கொடுக்குது வேதம் பாருங்க. அநீதி நிறைந்த உலகம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வீட்டில் ஃபுல்லாக போய் வாசிங்க, ஏன்னா நிறைய சொல்றதுக்கு இல்லை. அதே பத்தாம் வசனம் வாசிங்க. அந்த நாக்குல இருந்து எப்படி வருதான் பாருங்க. துதித்தலும்
சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படுகிறது.
அடேங்கப்பா. எட்டாம் வசனம்லாம் நீங்க வாசிங்கன்னா நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது. அது அடங்காத பொல்லாங்குள்ளதும் சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைந்ததுமாய் இருக்கிறதாங்க. நம்ம வேதம் பார்த்தீங்களா, பைபிள்ல நாக்கை குறித்து என்ன சொல்லுது பார்த்தீங்களா? ரொம்ப பொல்லாததா ஒரு கமெண்ட், பேட் கமெண்ட்ஸா நம் நாவை குறித்து சொல்லுகிறது. ஆனால் நம் வேதம் அதை எப்படி கையாள வேண்டும் என்பதையும் நமக்கு தெரியப்படுத்துகிறது. ஆமென். அதுதான் நீங்க கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமே. இன்னொரு விஷயம், உலகமும் நாவை குறித்து என்ன சொல்லுது? உலகத்துல பொதுவா என்ன சொல்லுவாங்க நாக்கை பார்த்து? அவனுக்கு பார்த்தா ரெட்டை நாக்குடா. என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க பொதுவா உலகத்துல? அவனுக்கு கரு நாக்குடா, எது சொன்னாலும் நாக்கு பளிச்சிருதுடா, ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்கல்ல. இன்னும் ஒண்ணு, இங்கே ஒண்ணு பேசுறான், அங்க ஒண்ணு பேசுறான்ப்பா, உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுறான்ப்பா. நம்ம நாக்கு குறிச்சு எப்படி எப்படிலாம் உலகத்திலே வந்து தப்பான ஒரு பேட் கமெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த நாவு வந்து த-, சரியா கையாளலன்னு வச்சுக்கலாம், நம்மள ரொம்ப ஒரு பேடா தெரிய தெரிய வெளியில காட்டிடும். அப்போ இந்த நாக்கு நமக்கு ஒரு, அதுவும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு எப்படிப்பட்டதாக இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எப்படி கையாளணும், இதை குறித்து எடுக்கணும்னு வச்சுக்கலாம், எடுத்துக்கிட்டே போகலாம், கரெக்டா? ஆனா ஒரு வசனத்தோட கூட உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். இந்த நாக்கை எப்படி கையாளணுன்றத ஃபர்ஸ்ட் நம்ம நாவு வார்த்தை எப்படி பிறக்குதுன்னா, நம்மளுடைய ஆண்டவர் அழகா சொல்றாரு பாருங்க. அதுக்கு தான் நம்ம ஜீசஸை பார்க்கணுன்றது. லூக்கா ஆறு நாற்பத்தஞ்சு எடுக்கலாம். இதை வச்சு தான் இன்னைக்கு நான் பேச போறேன். இந்த யாக்கோபு மூணுல பட்டிருக்க அந்த பேட் கமெண்ட்ஸ் எப்படி மேற்கொள்றது. யா லூக்கா ஆறு நாற்பத்தஞ்சு எடுங்க.
நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல
மைக்ல படிக்கிறோம்.
நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து காட்டுகிறான்.
ம்
பொல்லாத மனுஷன் தன் இருதயமாகிய பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாததை எடுத்து காட்டுகிறான். இருதயத்தின் நிறைவினால் அவன் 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 வாய் பேசும்.
தயவு செய்து கோடு போட்டு வச்சுக்கலாமே. இருதயத்தின் நிறைவினால், அவ்வளவுதாங்க ஆலோசனை முடிஞ்சு. இதான் முதல்ல உங்களுக்கு ஆலோசனை ஸ்ட்ரெயிட்டா சொல்லிடுறேன். நம்மளுடைய இருதயத்தின் நிறைவினால். அப்ப நம்ம வேதம் எவ்வளவு அழகா நீட்டா இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழி சொல்லுது பாருங்க. நல்ல மனுஷன் தன் இருதயத்திலிருந்து நல்லதை எடுத்து, கெட்ட மனுஷன். அப்போ ஒரு நாவுல ரெண்டு விதமான காரியங்கள் வெளிப்படும். ஆனா பட் எதுலான நீ நிரப்பப்படுகிறோமோ அதுதான் வெளிப்படும். அல்லேலூயா. இப்ப நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நான் காட்ட போறது ஜீசஸ் கிரைஸ்ட் தான் காட்ட போறேன். ஆமென். அந்த ஜீசஸ் கிரைஸ்ட் எப்படி இந்த ம-, காரியங்கள்லாம் எதிர்கொண்டார்ன்றதை ஒரு குட்டி ஆலோசனையை நான் உங்களுக்கு காட்டி முடிச்சிட்டேன் நான். ஓகேவா? அ-, அதுக்கு முன்னாடி நாக்கு குறிச்சு எவ்வளவு ஒரு அழகா தேவன் சொல்றாரு பாருங்க. நம்ம இருதயத்தை என்ன நிறைஞ்சிருக்கோ அது அதுதான் வெளிப்படும். கெட்டது நிறைஞ்சதுன்னா அது வெளிப்படும். ஒருவேளை நீ உள்ள மறைச்சா கூட அது உள்ள நீங்க மறைக்க முடியாது ரொம்ப நாளைக்கு. அது வெளியில என்ன பண்ணும்? புலம்பிடும். அப்ப இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அப்ப நம்ம இருதயத்துல எதை நிரப்புகிறோமோ அதுதான் அவுட்புட்டா வரும். அப்ப நம்ம இன்னைக்கு நம்ம கற்றுக்கிற முதல் ஆலோசனை, நம்ம இருதயத்துல எதை நிறைத்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம நம்ம முதல்ல எதை நிறைத்து கொள்ள வேண்டும்னா, கர்த்தருடைய அன்பையும் அவருடைய வார்த்தைகளையும் நாம் தினம் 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 நிறைத்து கொண்டே இருந்தால் நம்ம வாயில இருக்கிற வருகிற வார்த்தை எப்படிப்பட்டதா இருக்கும்?
அவுட்புட் நல்லதா இருக்கும். ஆமென், சரியா இருக்கும். அதனால தான் பாருங்க, நம்ம ஒரு சில காரியங்கள் அதுக்கு முன்னாடி நாக்கை குறித்து உங்களுக்கு சொல்றேன். நாக்கை வச்சு உங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்களா? ஒரு நாக்கை வைத்து உங்களுடைய தூய்மையான அன்பை பேசி ஒருவரை உங்களுடைய இருதயத்தில் சிறையாக வைத்துக் கொள்ளவும் முடியும். அதே நாக்கை வைத்து பொய் சொல்லி புறம் பேசி குற்றம் சாட்டி ஒரு உண்மையிலேயே நீங்க சிறைக்கு அனுப்ப முடியும். அப்ப எவ்வளவு டேஞ்சர் பாருங்க அந்த நாக்கு. கொஞ்சம் லைட்டா அதை பத்தி சொல்லிடுறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். அப்ப அந்த நாக்கு எவ்வளவு தூரம் நம்ம ஹேண்டில் பண்ணணும் பாருங்க. ஒரு நாக்குல நீங்க ஒரு நாக்குல கொட்டிட்டா வார்த்தைய அள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க. அள்ள முடியாத அந்த வார்த்தைகளை வச்சு ஒருத்தனை வந்து என்ன பண்ண முடியும்? கெட்டு போக வைக்கவும் முடியும். அதே சமயத்துல கெட்டு போன ஒரு மனிதனை தேனை விட அதிகமான அமுதான வார்த்தையான நம்முடைய வேத வார்த்தைகளை காட்டி அவனை இயேசு வண்டை கொண்டு வரவும் உங்களால முடியும். ஆமென். அது மா-, அது மாத்திரம் இல்லை, இந்த நாக்கு வந்து, அஹ், சில பேர் பார்த்தீங்கன்னா வளைந்து கொடுக்கிற ஒரு நாக்கா இருக்கு. பொய்க்கும் வஞ்சகத்திற்கும் இதுக்கு வளைந்து கொடுத்து, அஹ், ஐஸ் வச்சு முன்னேறுவான்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்படிலாம் முன்னேறி குறுக்கு வழி முன்னேறவங்களும் இருக்கிறாங்க. இந்த நாக்கை வைத்து சத்தியத்துக்கு மாத்திரமே வளைந்து கொடுத்து மற்ற எதற்குமே வளைந்து கொடுக்காம, அதனால நட்டமே ஆனாலும் பரவாயில்லை, உண்மைக்கு மாத்திரமே என் நாக்கு வளைந்து கொடுக்கும் என்று வாழ்பவர்களும் உண்டு. ஆமென். இதுல நம்ம எந்த கேட்டகரியா இருக்க போறோம்? இப்படி சொல்லிக்கிட்டே போனா நாக்கு குறிச்சு என் டைமை கூட கட்டுப்பட முடியுது, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நாக்கு பேசிக்கிட்டே போவோம். ஏன்னா நாக்கை வச்சு ஆயிரம் உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும். ஆனா இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்படுற முதல் ஆலோசனை என்ன? நம்ம வாயிலிருந்து நல்லது வெளியில வரணும்னா நம்ம இருதயம் எப்படிப்பட்ட எதனால் நிரப்பப்படணும்? கர்த்தருடைய அன்புனாலையும் அவருடைய வார்த்தையினாலையும் நிரப்பப்பட்டால் நம்மளுடைய அவுட்புட்டு ராங்கா போகாது. ஆமென். பாருங்க, அதனால ஃபர்ஸ்ட் நான் அதுக்கு உதாரணமா காட்ட போறது நம்ம ஜீசஸ் கிரைஸ்ட் தாங்க உதாரணமா காட்ட போறேன். ஜீசஸ் கிரைஸ்டுடைய வாழ்க்கையில எடுத்துங்களேன், அவர் பேசின வேர்ட்ஸை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு அழகு பாருங்களேன். அவர் பேசினது எல்லாமே பாசிட்டிவா, எல்லாமே எப்படி இருந்துச்சு? உயிர்ப்பிக்கிற வார்த்தைகளா இருந்துச்சு. இப்ப பாருங்களேன், ஆஹ், இப்ப இந்த வசனம் நான் ஒண்ணு சொன்னேன் தெரியுமா? ஒரு நாக்கு இந்த யாக்கோபு மூணுல, ஆஹ், ஆறாம் வசனத்துல என்ன போடப்படுது? அந்த நாவு நெருப்புத்தான், அது அநீதி நிறைந்த உலகம், அது சரீரம் முழுவதும் என்ன பண்ணுதான்? கரைப்படுத்துகிறதாக, கொளுத்தி விடுகிறதாக காணப்படுது அல்லவா? அந்த நாக்கை இவர் எப்படி ஹேண்டில் பண்றாரு பாருங்க. அப்ப நான் பாசிட்டிவா ஹேண்டில் பண்றாரு. நெகட்டிவா நீங்க ஹேண்டில் பண்ணும் பொழுது உங்க நாவு எப்படி ஆகுது? உங்களையே அது மோசம் போக்குகிறதாக காணப்படுகிறது. ஆனா அவர் எப்படி ஹேண்டில் பண்றாரு ஜீசஸ் பாருங்க. ஒரு உதாரணங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வசனம் எடுக்க வேணாம், நான் அப்படியே சொல்லிடுறேன். ஒரு வீட்டுல எல்லாரும், ஒரு வீட்டுல ஒருத்தவங்க இறந்து கிடக்குறாங்க. ஆனா ஜீசஸ் வாயில என்ன வந்துச்சு? எல்லாரும் என்ன சொன்னாங்க? இவன். ஆனா அவர் என்ன சொன்னார்? ஆண்டவர் மரணத்தையே அவருடைய பார்வை எப்படி பார்த்துச்சு பாருங்க. என்னது? அவர் நித்திரையா இருக்கிறான் பாருங்க. ஆயிரம் பேர் குற்றம் சாட்டினாங்க மகதலேனா மரியாதை. என்ன சொன்னாங்க? இவ ஒரு விபச்சாரி, விபச்சார பாவம் பண்ற பாவத்தை காமிச்சு காமிச்சு அவளை குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அவரு, அவர் எப்படி அவருடைய, அவருடைய கண்டித்தல் கூட ஒரு அன்பு நிறைந்ததாக அவருடைய நாவுல எப்படிப்பட்டது, அது அவளை திருத்துபவையாக இருந்துச்சு. ஆயிரம் பேர் குற்றம் சாட்டுகிறதாங்க நம்மளை சுத்தி இருப்பாங்க. ஆனா ஒருத்தர் வந்தாரு, இனி வார்த்தை எப்படி வந்துச்சு? பாசிட்டிவ். ஆமென். அவன் நெகட்டிவ், எல்லாமே நெகட்டிவ். அவளை போட்டு சாவடிக்க பார்த்தாங்க. அவளுடைய வார்த்தைகளால கல்லு கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ இறந்துருவா. கல் எறியறதுக்கு ரெடியா இருந்தாங்க. வார்த்தையிலே ஏற்கனவே கல்லறிஞ்சு கொண்டுட்டாங்க ஆத்மாவை. உடம்பு மட்டும் தான் இருக்கிற மாதிரி அவன் வந்துட்டான். ஜீசஸ்னுடைய பாதத்துல வந்து விழுந்துட்டான். எந்த வார்த்தை அவளை உயிர்ப்பிச்சுது? நான் உன் ஆக்கினைக்கு தீர்க்கிறது இல்லை. ஆனா ஆண்டவர் அப்படியே விடல. ஆக்கினைக்கு தீர்க்கிறது இல்லை, உன்னை மன்னிச்சிட்டேன், நீ போ, அப்படியே பாவத்தோட போன்னு சொல்லல. ஆமென். உயிர்ப்பிக்கிற வார்த்தை அவருடைய வாயிலிருந்து வெளியில வந்துச்சு, பாசிட்டிவ். இனி கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மயப்படுத்தலாமா? இப்படிப்பட்ட நல்ல தெய்வத்துக்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாமே. இந்த ஞாயிற்றுக்கிழமை எதுக்கு வந்திருக்கிறோம்? நம்ம அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை வாங்கணும் தான் இயேசுவை பார்ப்போம். நிறைய பேர் இயேசுவை பார்க்கறது அவருடைய வாயிலிருந்து ஆசீர்வாதம் வருமான்னு பார்க்கறது கூட ரெண்டாவது வச்சுக்கோங்க. அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரி நம்ம முன்மாதிரியான வா-, காரியங்களை கற்றுக்கொள்ளலாமே. நம்முடைய வாயிலையும் பாசிட்டிவா பேசலாமே. ஹல்லேலூயா. நம்மை நாடி வர நம்ம இயேசு கிறிஸ்துவை நம்ம பிசிக்கலா பார்க்க போறது இல்ல. கிறிஸ்தவர்களாகி நம்மளை தான் ஜனங்க, ஆண்டவருடைய அறியாத ஜனங்க ஓடி வந்து வர போறாங்க. கரெக்டா? கிறிஸ்தவர்களாகி நம்மளை தான் நோக்கி வர போறாங்க. அப்ப நம்மளை நோக்கி வரும்போது நம்ம பாசிட்டிவ் வேர்ட்ஸ் தான் அவங்கள இயேசு அண்டைக்கு கொண்டு வரும். பாவத்தை கண்டிப்பதும் பாசிட்டிவ் தான். ஏன்னா அப்பதான் அவன் பாவம் செய்ய மாட்டான். கரெக்டா? அப்ப நம்ம வாயில ஜீவன் உள்ள வார்த்தைகள் இயேசு கிறிஸ்து கிட்ட வெளிப்பட்டுச்சு. அப்போ உங்க சரீரத்தை கரைப்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த நாக்கை நீ எதிர்கொள்ளணும். உங்க வாய், வாயில என்ன வரணும்? பாசிட்டிவ். என்னால ஒ-, ஒருத்தவங்களை வந்து நீங்க பாவத்தில், அவர் வந்து பாவத்திலிருந்து பிரிக்கிறதுக்கு தான் அவர் ட்ரை பண்ணாரு. மகதலேனா மரியால பாவத்தை வந்து கு-, குற்றப்படுத்துறது அவருடைய இலக்கு நோக்கம் அல்ல. பாவத்திலிருந்து பிரிப்பவையாக இருக்கணும். உங்களுடைய வார்த்தைகள் கூட பாவத்திலிருந்து பிரிப்பவையாக இருக்கணும். சத்தியத்தை சத்தியத்தின்படி சொன்னாலே போதும், அவங்க என்ன பண்ணுவாங்க? விடுதலை அடைஞ்சிருவாங்க. அவங்கள குத்தி காயப்படுத்துறதாக இருக்கக்கூடாது. கரெக்டா? அப்ப நம்ம நாவு நம்மளை கரப்படுத்தாமையும் மற்றவங்களையும் கரப்படுத்தாமையும் இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் ஜீசஸ் கிரைஸ்டுடைய வாயில வந்த அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ் நமக்குள்ளேயும். அப்ப நம்ம ஏன் கிறிஸ்தவர்களா இருக்கோம்? அவர் ஆண்டவருங்க, கடவுளுங்க, அவர் பேசிட்டாரு அப்படிலாம் இல்லை. அவர் மனுஷகுமாரன் தான் வந்தார். ஆமென். எதுக்கு வந்தாரு? நம்மளும் அவரை போல வாழணுன்றதுக்கு தான் நமக்கு முன்மாதிரியை வைத்து விட்டு போனார். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த யாக்கோபு மூணு ஆறு வேதம் சொல்லுகிற குற்றச்சாட்டை நம்ம எதிர்கொள்ளணும்னா நம்ம நாவை பாசிட்டிவா ஆக்கணும். ஆமென். ஒவ்வொரு பகுதியிலும் வாக்குத்தத்தம் வாங்கணும். வாக்குத்தத்தத்துக்கு மட்டும் சில பேர் அறிக்கை பண்ணுவாங்க, கிடையாது. எல்லா பகுதியிலும் நம்முடைய வாயில வருகிற வார்த்தை எப்படி இருக்கும்? வேத வார்த்தைகளால நிறையணும். நம்ம இருதயம் நிறைஞ்சுன்னா நம்ம வார்த்தை எப்படி இருக்கும்? இருதயத்தை நிறைவினால் பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வரும். அப்ப நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்க, ஆ, கண்டிப்பாக இயேசு கிறிஸ்து தரு அந்த, அந்த விடுதலையும் ஆறுதலையும் அவர்களும் உங்க மூலமாக பெற்று. ஏன்னா உங்க கூட இயேசு இருக்கிறாரா இல்லையா? ஆமென். அதே பாசிட்டிவ் பேசின இயேசு தான் நம்ம கூட இருக்கிறார். இப்போ ரெண்டாவது அந்த நாவை குறிச்சு கம்ப்ளைண்ட் இருக்கிற அந்த கம்ப்ளைண்ட் எப்படி பார்க்கலாம் பாருங்க. ரெண்டாவது கம்ப்ளைண்ட் இருக்கிற ஒரு காரியத்தை அதுல இருந்து எப்படி நம்ம கையாளணும்னு. ஆ, யா-, யாக்கோபு மூணு அஞ்சு எடுங்க.
அப்படியே நாவானது சிறிய அவயவமாயிருந்தும் பெருமையானவைகளைப் பேசும்.
பெருமையானவைகளை நம்ம நாக்கை அடுத்து கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம் நம்மள எப்பவுமே என்ன பண்ணணும்? மனசு பெருமையாவே இருதயத்தின் நிறைவு தான் வாயில வாயில பேசும். அப்ப நம்ம இருதயத்துல வந்து எப்போதும் தன்னை குறித்து ஒரு ஒரு பெரிய உருவத்தை வைத்துக் கொண்டே இருப்போம். அதை எப்படி ஜீசஸ் கிரைஸ்ட் தன்னுடைய வாழ்க்கையில் எதிர்கொள்கிறார், அதை நீங்க பார்க்கணும், ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். பாருங்க, அவருடைய வாழ்க்கையில ஒரு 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 சந்தர்ப்பத்துல பிசாசு வந்து ஒரு பரீட்சையின் போது அவரை குறித்து சொல்றான், அவருக்கு அவர் மகிமையை கொடுக்கும்படியாக உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் மகிமையும் கொடுத்து நீ நீர் என்னை விழுந்து பணிந்து கொண்டால் நான் இவைகளெல்லாம் உமக்கு. யாக்கோபு நாலாம் அதிகாரத்துல அது இருக்கிற காணப்படுகிறது. நாலா மூணா வீட்டுல போய் வாசிங்க. யாக்கோபுன்ற பாருங்க, சாரி மத்தேயு மத்தேயு very sorry very very sorry மத்தேயு மூன்றாம் அதிகாரம் நாலாம் அதிகாரத்துல சோதனையின் நேரத்துல வனாந்தர சோதனையில இது பேசப்படுது. அவரை நோக்கி ஒரு மகிமை வரும்பொழுதெல்லாம் அவர் எப்படி நடந்துக்கிறாருன்னு காட்டுற பாருங்க. அவரை நோக்கி ஒரு மகிமை நான் உனக்கு தரேன் இப்படின்னு சொல்றப்ப அவர் என்ன சொல்றாரு? தன்னுடைய நாவல அவர் என்ன அவுட் அவுட்புட் அவர் வந்துச்சு? அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை. அதே போல இன்னொரு சந்தர்ப்பத்தில் அவர் அவருடைய நாவுல பாருங்க, நம்ம எதை கேட்கிறோமோ அதுதான் அவுட்புட்டா வரணும். இப்ப தன்னை குறிச்சு பெருமையா வரும்பொழுது அவர் என்ன பண்ணணும்? தன்னை குறிச்சு பெருமையா தானே நினைக்கணும் இருதயத்துல. ஆனா அவர் என்ன பண்ணுங்க, அது அகைன்ஸ்டா என்ன பண்றாரு? தன்னுடைய நாவை பயன்படுத்துறாரு. ஆமென். பாருங்க, அது இன்னொரு இடத்துல பிசாசு வந்து ஆஹ், லூக்கா நாலு முப்பத்தி நாலு எடுங்க. அவரை குறிச்சு ரொம்ப ஹை லெவல்ல பெருமையா பேசுறான். அவர் இருதயத்துல பெருமையை வச்சுக்கிட்டு நாவுல பெருமையா, ஐயோ இன்னும் கொஞ்சம் பேசட்டும் ஜனங்க கேட்கட்டும் அப்படின்னு நான் சொல்லி விட்டாரு. அவர் என்ன பண்ணிருக்காரு பாருங்க.
அவர் ஐயோ, நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன?
ம் ம்
எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், தேவனுடைய பரிசுத்தர் என்று உரத்த சத்தமிட்டான்.
ம் நீர் நீர் தேவனுடைய பரிசுத்தர். இன்னொரு இடங்கள்லாம் பார்த்தா உன்னதமான தேவனுடைய குமாரன் இப்படி இப்படின்னு அவங்க முன்னாடி வெளிப்படுத்த பிசாசு ட்ரை பண்ணும் பொழுதும் மகிமை பெருமையானவைகளை காட் ஜனங்களுக்கு முன்னாடி அவர் யாருன்னு காட்டும் போது மற்றவங்களா இருக்கும் பொழுது என்ன இப்போ இப்போ பொதுவாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஏய் பேசணும்ப்பா, பிசாசு போகும்போது கொஞ்சம் கெத்தா இருக்கும். என்னது ஜனங்க முன்னாடி நம்ம என்ன ஆயிடும், ஒரு ஹாப்பியா பெருசா இருக்கும், பேசட்டும் ஜாலியா, என்ன விட்டுருமா விட்டுற மாட்டோமா நிறைய. இப்போ பெருமை. அப்போ நம்ம நாவு இயற்கையிலேயே இருதயத்தின் நிறைவு தான் வாய்ப்பு. அவங்க பேசுறது கேட்கும்போது நமக்குள்ளேயே நம்மளை பத்தி இப்போ நம்மளாம் எப்படிப்பட்ட ஆள் நமக்கே அறியாம வெளியில ஒன்றா தாழ்மை தாழ்மைன்னு சொல்லுவோம், உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஓடும், உள்ளுக்குள்ள பேசுறது தான் முக்கியம். கரெக்டா? அப்போ இந்த இடத்துல ஜீசஸ் கிரைஸ்டுடைய அணுகுமுறையை நம்ம பார்க்கணும். அவர் என்ன பண்றாரு?
அதற்கு இயேசு,
ஒவ்வொரு தடவையும் நீங்க பாருங்க, பெருமை வருகிற நேரங்கள் எல்லாம் அவர் என்ன சொல்றாரு பாருங்க. தேவன் ஒரு அவரை பார்த்து என்னை நல்ல நீங்க நல்ல போதகரேன்னு சொல்ற கூட அவர் என்ன சொல்றாரு? நீ என்னை நல்ல, அவருடைய நாவு எப்படி வெளிப்படுது? என்னை நல்ல, அது அந்த மகிமையை யார்கிட்ட கொடுத்துட்டாரு? ஆமென், ஹல்லேலூயா. நம்ம நாவு பெருமையானவைகளை அல்ல தாழ்மையானவைகளை பேசணும்னா இருதயத்துல நிறைஞ்சிருக்கிற ஒரு வார்த்தை. இயேசுவுக்கு இருதயத்தில் நிறைஞ்சிருந்த ஒரு ஒரே ஒருத்தர் யாரு? பிதா. அவர் சொல்றாரு, அவர் சுயம், அவர் இருதயத்துல நிரப்பப்பட்ட காரியம் என்னன்னா அவரை பொறுத்தவரை பிதாவானவர். சுயமாய் நான் பேசவில்லை, எல்லாமே அவருடைய பிதாவின் சித்தப்படி. அது போல இன்னைக்கு நீங்க நாங்க நம்ம இங்க எதுக்கு உட்கார்ந்துருக்கோம்? இயேசு கிறிஸ்துவை நமக்குள்ள உள்வாங்கிக்கணும். அவர் பெற்ற அன்பை நமக்குள்ள உள்வாங்கிக் கொள்ளும் பொழுது பிதாவின் அன்புனால, இயேசு கிறிஸ்துவின் அன்புனால, பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படும் பொழுது நம்ம கிட்ட இருந்து வெளிப்படுகிற அவுட்புட் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நாவு பெருமையானவைகளை அல்ல, யாரையும் ஒரு இது பண்ணாது, என்ன அது கரைப்படுத்துகிறதாகவும் இருக்காது. கண்டிப்பாக அது நல்லதை தான் அது பேசும். ஓகேவா? இப்போ இந்த பெருமையானவைகளை பேசுகிற எதிர்கொள்றதுக்கு ஜீசஸ் கிரைஸ்ட் எப்படி நடந்தாருன்னு பார்த்தீங்க. இன்னும் ஒண்ணு, சபிக்கிற விஷயத்துல அவர் எப்படி நடந்தாரு பார்த்தா, இல்ல யாக்கோபு மூணு பத்து வாசிங்க. இந்த கம்ப்ளைண்ட்ல இருந்து அவர் எப்படி காத்துக்கிட்டார் தன்னை. யாக்கோபு மூணு பத்துல துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து வருதாங்க. பாருங்களேன், அவர் எப்படி அவர் பாருங்களேன், அவர் அவர் சபிக்கணும்னா எல்லாமே அவர் என்ன பண்ணுவோம், எத்தனை வாட்டி சபிச்சிருக்கலாம். நல்லா புரிஞ்சுங்க. நமக்கெல்லாம் இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். உங்களுக்குலாம் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறமா உங்களை வந்து உங்களுக்கு நெருக்கமான ஒருத்தவங்க உங்க முதுகுல குத்தி உங்களை ஏமாத்த போறாங்கன்னு தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு வீடியோ போல உங்க கண்ணு முன்னாடி தெரியுது, இவன் உன்னை ஏமாத்த போறான், இதே மாதிரி உன்னை முதுகுல குத்த போறான், ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு துரோகம் பண்ண போறான்னு தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க ஒரு நெருக்கமான உயிர் ஆறு உயிர் நண்பன் என்ன பண்ணுவீங்க? வாடா ஆறு உயிர் நண்பா, ஆசீர்வதிக்கிற கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக, உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பா சொல்லுவோமா? முதல்லயே சின்ன சின்னதா வெறுப்புன்ற விஷத்தை என்ன பண்ணுவோம், காட்டிடுவோம். அதனால தான் யாக்கோபு மூணு எட்டுனுடைய பிற்பகுதி சொல்லுது, நம்ம நாவு என்ன பண்ணுதான், சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைந்ததா இருக்கு.
சாவுக்கு ஏதுவான விஷம்
அப்ப நம்ம வாழ்க்கையில இப்பவே துதிக்கிற விஷம் வச்சிரும் மனசுக்குள்ள, அவனை எப்படி எனக்கு விரோதமா துரோகம் பண்ண போறியா, இப்பயே அவன் மேல என்ன பண்ணுவோம், வெளியில சொல்ல முடியல சுச்சுவேஷன். ஆனா ஒரு வருஷம் கழிச்சு என்னை கண்டிப்பா துரோகம் பண்ண போறான். ஆனா இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையில கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த அன்பு தெய்வத்துல தனக்கு துரோகம் பண்ண போறாங்க ஜனங்கன்றது அவருக்கு தெரியும். கரெக்டா? தான் கூட நேசிக்கிற சீடன் சீடர்களே தன்னை விட்டுட்டு ஓடி போக போறாங்கன்றது தெரியும். தான் கூட இருக்கிற பணப்பையை ஹேண்டில் பண்ற யூதாஸ் வந்து தனக்கு விரோதமா பேசுவான்றது அவருக்கு, தனக்கு விரோதமா நடப்பான்னு தெரியும். கூட இருக்கிறவனே சத்ருவா இருக்கான்றது தெரியும். ஆனாலும் கடைசியில தனக்கு என்ன பண்ணாங்க, கடைசியில கூட யோசிச்சு பாருங்க, சிலுவையின் பாடுகள்ல தலையில மகிமையின் கிரீடம் கிடையாது, முள் கிரீடம் வைக்க போறாங்கன்றதும் தெரியும். இத்தனையும் தெரிஞ்சு அவருடைய வாயில ஒரு வார்த்தை சாபமான வார்த்தை வந்துச்சா? எடுத்து வாசிங்க அந்த வார்த்தையை. இந்த வார்த்தை நான் ரொம்ப அழ வச்சதுங்க. ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி மூணு எடுத்து வாசிங்க. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை.
ஒப்புவித்தார்.
எவ்வளவு அழகு தெய்வம் நம்ம கூட இருக்கிறார். ஆமென். கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? எவ்வளவு ஹேண்டில் பண்றாரு பாருங்க. நான் ஏன் ஜீசஸை பார்க்க சொல்றேன்னா, அவர் அளவுக்கு நம்ம பாடுகள்லாம் சந்திக்கிறோமா யாராவது? அப்ப நம்ம ஈஸியாவே ஃபாலோ பண்ணலாம்ல அவரை பார்த்து. ப்ராக்டிக்கலா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் இவ்வளவு பெரிய பாடுகளை அனுபவிச்சுட்டு அவர் வாயில சிலுவையிலேருந்து வர வார்த்தை, அவர் நினைச்சா தண்டனையை பெற்று தந்திருக்கலாம். இவ்வளவு பாடுகள், இவ்வளவு முதுகுல குத்துன, காரி முகத்துல துப்புனாங்க. ஆனாலும் அவருடைய நாவுல அந்த து சபித்தலான வார்த்தை வரல. சிலுவையிலேருந்து அவர் என்ன பேசுறாரு? பிதாவே இவர்களை தாங்கள் செய்கிறது என்னதென்று. தாங்க தெய்வம். ஹல்லேலூயா. என்ன மாதிரியான தெய்வம் பாருங்க நம்ம தெய்வம். இவருக்காக மார் தட்டி அவர் பேசுறதுக்கு நம்ம ரெடியா இருக்கிறாங்க. யார் யாருக்கோ மூச்சை விட்டு பேசுறாங்க. நாங்க கர்த்தருக்காக இந்த மாதிரி தெய்வத்துக்கு பேசுறதுக்கு நான் பெருமைப்படுறேன். ஹல்லேலூயா. எவ்வளவு அழகு தெய்வம் பாருங்க. ஆகையால் உங்க வாழ்க்கையில யாராவது அகைன்ஸ்டா பேசுறாங்களா, அகைன்ஸ்டா வராங்களா, ஏசப்பா பாருங்க. ஹல்லேலூயா. எது எதுக்கோ ஏச இயேசுவை பார்க்க வந்திருக்கிறோம். அவங்கள சபிக்காதீங்க. ஆண்டவர் என்ன, உங்க இருதயத்துல அவருடைய அன்பு நிறைஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், வேதம் நிறைஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், பாருங்களேன், உங்க வாயிலிருந்து வருகிற வார்த்தை உங்கள் சத்துருக்களையும் சிநேகியுங்கள். உங்களுக்கு எவ்வளவு துரோகம் பண்ணாலும் சரி, உங்க கூட இருந்துட்டே உங்களை குழி பறிப்பாங்க, ஆனாலும் கூட அவங்கள நீங்க மன்னிச்சு நேசிச்சு பாருங்க. ஒரு நாள் அந்த அன்பு அவங்கள தூக்கி விடும். அல்லேலூயா. கண்டிப்பா மாற்றுங்க. அதுதாங்க இயேசுவினுடைய அன்பு. மதர் தெரசாவை கா-, காரி துப்புனாங்க, ஆனா என்ன பண்ணாங்க? அவங்க இருதயத்தினுடைய அன்பை பொழிஞ்சாங்க அவங்க மேல. கரெக்டா? ஃபாதர் கிரயான்ஸ்டீன் அவங்க யார்? அவங்க அவங்களாம் இறுதி, ஆ, கிரே-, எரிச்சாங்க அல்லவா ஃபாதர். ஆனா அவருடைய வாயில என்ன வந்துச்சு? இவங்களை. அப்ப இருதயத்தின் நிறைவு தான் இயேசுவினுடைய அந்த அன்பு இருதயத்தில் நிறைந்திருந்தனால தான் அவங்களால அப்படி பேச முடிஞ்சுச்சு. கரெக்டா? அப்ப நம்ம இருதயத்துல எது நிறைஞ்சிருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடைசியா ஒரு காரியத்தை பார்த்து நம்ம இந்த ஆலோசனையை முடிக்கலாம். ஆ, நான் எட்டாம் வசனம் யாக்கோபு மூணு எட்டு வாசிங்க. சாவுக்கு ஏதுவான நாவை அடக்க,
நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது. அது அடங்காத பொல்லாங்குள்ளதும் சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைந்ததுமாயிருக்கிறது.
ம் சாவுக்கு ஏதுவான
விஷம் நிறைந்ததுமாயிருக்கிறது.
விஷம் நிறைந்ததா இருக்கிறது. பாருங்க, இந்த விஷயத்துல ஜீசஸ் கிரைஸ்ட் விஷத்தை முறிக்கிறாருங்க. தன்னுடைய சீடர்களுடைய வாயிலிருந்து விஷத்தை முறிக்கிறாரு. காட்டுடா உங்களுக்கு அந்த வருஷத்தை சபிக்கிறதுக்கு அங்க லூக்கா ஒன்பது ஐம்பத்தி நாலு எடுங்க. சாரி, லூக்கா ஒன்பது, ஆ, ஒன்பது ஐம்பத்தி நாலு எடுங்க.
அவருடைய சீஷனா சீஷராகிய யாக்கோ யாக்கோபும் யோவானும் அதைக் கண்டபோது, ஆண்டவரே, எலியா செத்தது போல வானத்தில் செய்தது போல வானத்திலிருந்து அக் அக்கினி இறங்கி இவர்களை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள்.
ம் ம் ஏ, ஆ ஏன்பா என்ன சொல்றது? விஷத்தை முறிக்கிறாரு. நாவு எப்படிப்பட்டதா இருக்கு? விஷம் உள்ளதா இருக்கு. அவங்க வாயில இருந்து கூட இருந்துகிட்டே, ஜீசஸ் கிரைஸ்ட் கூட கூட இருந்துகிட்டே அவங்க வாயில இருந்து என்ன வருது? சபிக்கிற வார்த்தை. என்னது? எலியா செய்தது போல நானு நான் இறங்கி அக்னி இறங்கி உங்களை பண்ணிட்டு ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா நான் பண்ணிடுறேன்றாங்க. அந்த விஷத்தை ஆண்டவர் எப்படி முறிக்கிறார்? வாசிமா அதை.
அவர் திரும்பி பார்த்து, நீங்கள் இன்ன ஆவி உள்ளவர்கள் என்பதை அறியீர்கள்
ம் நீங்கள் என்ன ஆவி உடையவர்கள் என்பதை அறிந்து அறியீர்கள் சொல்லி அதட்டுகிறார்.
அறியீர்கள் என்று என்று அதட்டி.
ஆமென். இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிற நாவுல இருக்கிற விஷத்தை எடுக்கிறவர் யாருங்க? ஆமென். அவர்கிட்ட விட்டு கொடுங்க போதும். நம்ம நாவுல வஞ்சம் இருக்கா, வ-, ச-, ஒரு மாதிரி யாரையாவது சபிக்கணும்ன்ற எண்ணம் இருக்கா, அவர்கிட்ட விட்டு கொடுங்க. அவர் என்ன பண்ணுவாரு? மகனே வேண்டாம்ப்பா, சிலுவை காட்சியை மனசுக்குள்ளே ஓட விடுவார். அவர் மன்னிச்சது போல நாம மன்னிக்கும் பொழுது கர்த்தர் கண்டிப்பா நம்மளோட கூட இருக்கிறான்றதுக்கு அடையாளம். அல்லேலூயா. நம்ம வெளி what is the output? நம்ம இருதயத்துல நிறைஞ்சதுன்னா நம்ம என்ன அவுட்புட் கொடுக்கணும்? நம்ம இருதயத்தை, நம்ம நாக்குக்கு சும்மா வேலை இல்லாம நம்ம நாவை, நாக்கை வச்சிருந்தோம்னா அது சபிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். நேச்சர் கேரக்டர் இதான் சொல்லிச்சு வேதம், உலகமா தான் சொல்லுது. நம்ம நாக்குக்கு வேலை கொடுக்குது இந்த வேதம். என்ன சொல்லுது? தெய்வத்தை பெருமை வரும்போதெல்லாம் அவர் என்ன பண்ணுது? துதிக்கு சொல்லுது இயேசு கிறிஸ்துவ போல. நமக்குள்ள கோபம் வரும்போது அடுத்தவங்களை திட்டும் பொழுது நம்ம நாவு என்ன சொல்லுது? பொறுமையா இருந்து இந்த வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அதுக்கு தான் நம்ம வேதத்தினால நிறைஞ்சிருக்கணும். ஸ்தோத்திர பலிகள், எத்தனை ஸ்தோத்திர பலிகள் நம்ம நாவு கொடுக்குது?
ஒரு ஸ்தோத்திர பலிகளா? ஆயிரம் ஸ்தோத்திரம். ஏன்னா நாவு அவ்வளவு மோசமானதா இருக்கிறதுனாலதான் அதை சரியா பயன்படுத்துறோம் தான் ஆயிரம் ஸ்தோத்திர பலிகள். ஹல்லேலூயா. ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. ஆலோசனை முடியுது. ஒன்னே ஒன்று தான் நான் சொன்ன முதல்ல. ஏ- நான் எடுத்துன்னா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். பெரிய சப்ஜெக்ட் நாவை குறிச்சு. நம்ம நாவை ஹேண்டில் பண்ணோம்னா நம்ம இருதயத்தில் எதை, அந்த வசனத்தை என்ன தயவுசெய்து மறக்காதீங்க. என்ன வார்த்தை நம்ம படிச்சோம்? லூக்கா ஆறு நாற்பத்தஞ்சு. இருதயத்தை நிறைவினால் அதை மனதுல வைத்துக் கொள்ளுங்க.
வாய் பேசும்.
ஓகேவா? கண்டிப்பாக நம்ம நம்ம இருதயத்தில் நிறைந்து நம்ம மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசுவோம். அதே சமயத்தில் பாவத்தை கண்டிக்கிறதா இருந்தாலும் அந்த பாவத்திலிருந்து விடுவதும் ஒரு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. அவங்கள பிரிக்க தான் பார்க்கணும். ஓகேவா? ஒவ்வொரு பகுதியிலும் நம்ம இருதயத்தில் நிறைந்ததே வெளியில வரும். அதை மனதில் கொண்டவர்களாக நம்ம கர்த்தருடைய வார்த்தைகளையும் இயேசுனுடைய அன்பையும் இருதயத்தில் நிறைப்போம். சரியான அவுட்புட் நம்ம நாவல வரும். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரும் ஆசீர்வதிப்பாராக. God.